Hi, Puratasi thaligai video தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து நிறைய தளிகை வீடியோ போட்டுட்டதுனால ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து இதில் காட்டல. நான் என்ன பண்ணுனேங்கிறத சிம்பிளாக அங்கங்கே ஒரு ஒரு கிளிப்பிங்ஸ் காட்டியிருக்கேன். 3 சனிக்கிழமையும் நம்ம எப்படி புரட்டாசி கும்பிட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வரும். புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கனாக்கா நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து எல்லாம் வேலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமான வேலைகளை ஒரு ஒரு நாளைக்குன்னு பிரித்து தனித்தனியாக செஞ்சுட்டு நம்ம சாமி கும்பிட்ற அன்றைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹெவி வேலையாக இருக்கும். அதனால் புரட்டாசி மாதம் வீடியோ வந்து அவ்வளோவா எடுக்க முடியல. மெயினாக என்ன அங்கங்கே என்னென்ன செஞ்சோம், எப்படி நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் வந்து ஒரு கிளிப்பிங்ஸாக அப்படியே எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கோம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ புரட்டாசி மாதம் நான் எப்படி கும்பிடுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கணுன்னாக்கா நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்கு கொடுக்குறேன், வேணும்னா பார்த்துக்குங்க. இதில் வந்துட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஃபுல்லாக A to Z எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு போகும் ப்ராசஸ்ஸு. ஃபுல் படையலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக புரட்டாசி மாதத்தில் கீரைத்தண்டு கொத்தவரங்காய் சேர்த்து சமையல் பண்ணுவாங்க. அது வந்து ஏதோ சொல்லுவாங்க, எங்கள் பாட்டி காலத்துலேருந்தே அது எதோ சொல்லுவாங்க, அது சேர்த்து சமையல் பண்ணணும் புரட்டாசி தளிகைக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் சைடில் சொல்லுவாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பழக்கம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் பார்த்திங்கன்னா சுண்டல், சர்க்கரை பொங்கல், 2-3 கறி வகைகள், பொரியல், அவியல்னு வச்சு வறுவல் எல்லாம் வச்சு வடை, பாயாசம், சாம்பாரில் பார்த்திங்கன்னா எல்லா வகையான காயும் போட்டு மெயினாக அதில் கொத்தரங்காய், கீரைத்தண்டுலாம் போட்டு சாம்பார் வைப்பாங்க. பூண்டு வெங்காயம் வடைக்கெலாம் வெங்காயம் சேர்க்காம மிளகு வடை செஞ்சு வடை மாலை சாத்தி தான் ஏழுமலையானுக்கு படைப்பாங்க. இதில் இன்றைக்கே இப்போ பார்த்திங்கனாக்கா சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸும் இன்றைக்கே செஞ்சு எல்லோரும் காலையிலேருந்து விரதமாக இருந்து சமைச்சி படைச்சி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வழிமுறைகளில் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம் புரட்டாசி. பார்த்திங்கனாக்கா இதுக்கு மெயின் நம்ம இவ்வளோலாம் செஞ்சு தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வெறும் துளசி தீர்த்தம் வச்சு உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். இதில் மெயினே வந்து துளசி தீர்த்தம் தான். சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் துளசி தீர்த்தம் நல்லா ஒரு பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நல்லா ஏலக்காய், பச்சை கற்பூரம்லாம் போட்டு ஒரு 10 துளசி இலையை அதில் போட்டு அதை சாமிக்கு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அந்த துளசி தீர்த்தத்தை குடித்தாலே போதும், நமக்கு வந்து ஃபுல் மோட்சமும் கிடச்சிடும். இவ்வளோலாம் பண்ணி தான் நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து பாரம்பரியமாக நம்ம மூதாதையர்கள் செஞ்சதை வந்து நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதில் சில மருத்துவ ரீதியான விஷயங்களும் இருக்குது. அதனால் புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு விரதமாக இருந்து இந்த மாதிரி நம்ம வந்து கடைப்பிடிக்கிறோம். இதில் ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து மாவிளக்கு போட்டு காட்டுங்க, மாவிளக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் தனி வீடியோவாக மாவிளக்கு வீடியோ போடுறேன். இந்த வேலைகளில் என்னால் அதெல்லாம் எடுக்க முடியல. இது பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சனிக்கிழமை, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை அதுவும் ரெண்டாவது சனிக்கிழமை வெரைட்டி ரைஸும் செஞ்சு வச்சு நான் வந்து கும்பிட்டேன். ஃபஸ்ட்டு சனிக்கிழமையும் மூணாவது சனிக்கிழமையும் கும்பிட்டேன். ரெண்டாவது சனிக்கிழமை சாதாரணமாக துளசி தீர்த்தம் மட்டும் வச்சு நான் சாமி கும்பிட்டேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்து வடை, பாயாசம், சாம்பார், ரசம் அந்த மாதிரி செஞ்சு அதை மாதிரி சாமி கும்பிட்டுக்கலாம். நம்மளால் எல்லாம் ஒட்டுக்கா செய்ய முடியாது. அப்புறம் ரெண்டாவது சனிக்கிழமை நீங்கள் உங்கள் எப்படி உங்களுக்கு முடியுமோ அப்படி செஞ்சுக்கலாம். இது வந்து நான் மூணாவது சனிக்கிழமை செஞ்சு வெரைட்டி ரைஸ் செஞ்சு இதுவும் ஒரு குறை இருந்துடக்கூடாதுன்னு பிரித்து 3 சனிக்கிழமையாக நான் கும்பிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்போது போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் நம்மளுக்கு கும்பிட்டுக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. மெயினாக பூண்டு வெங்காயம் சேர்க்காம இந்த தளிகையில் சமைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள்.